Thethi sollum seithi July ஒன்று. இயக்குனர் சிகரத்தின் சீடராய் ஆரம்பித்த பயணம் எழுத்தாளராய் எண்ணற்ற படங்களை கடந்து மணல் கயிறாய் இயக்குனராய் பயணித்து சிதம்பர ரகசியம், சம்சாரம் அது மின்சாரம், பெண்மணி அவள் கண்மணி என சமூக குடும்ப திரைப்படங்களுக்காக எண்ணற்ற விருதுகளையும் தேசிய விருதுகளையும் பெற்று சொல்லாடலால் நம் இதயம் கவர்ந்து திரை உலகிற்கு பெருமை சேர்த்த மாபெரும் இயக்குனர் திரு விசு அவர்களின் பிறந்த நாளை இந்நாளில் போற்றி வணங்குகிறது jayamax தொலைக்காட்சி. அற்புத திரைப்படங்கள் வெளியான நாள். ஏ எம் ஆர் ரமேஷ் இயக்கத்தில் அர்ஜுன், மனிஷா கொய்ராலா நடிப்பில் ஒரு மெல்லிய கோடு, தரணிதரன் இயக்கத்தில் சத்யராஜ், சிபிராஜ் நடிப்பில் ஜாக்சன் துரை, சமுத்திரக்கனி உருவாக்கத்தில் அப்பா என மூன்று திரைப்படங்களுமே இரண்டாயிரத்தி பதினாறிலும், ஹரி இயக்கத்தில் அருண் விஜய், பிரியா பவானி சங்கர் நடிப்பில் யானை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலும் இதே நாளில் வெளியாகின. அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இதே நாளில் எண்பதுகளில் வெளியான அற்புத திரைப்படங்கள். ஸ்ரீதேவி பகவதி பிலிம்ஸ் தயாரிப்பில் ராஜசேகர் இயக்கத்தில் பிளாக் பஸ்டர் திரைப்படமான மலையூர் மம்பட்டியான் எண்பத்து மூன்றிலும், சத்யஜோதி தயாரிப்பில் பிரதாப் போத்தன் இயக்கத்தில் ஜீவா எண்பத்தி எட்டிலும், மனோபாலா இயக்கத்தில் கைசர்ஸ் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் மூடு மந்திரம் எண்பத்து ஒன்பதிலும் இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. Thethi sollum seithi.